நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் வீட்டை பறிமுதல் செய்யுமாறு சென்னை உயர்நீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் பேரனும் நடிகருமான துஷ்யந்த் பங்குதாரராக உள்ள ஈசன் தயாரிப்பு நிறுவனம் சார்பில் ஜெகஜால கில்லாடி என்ற படம் தயாரிக்கப்பட்டது. பட தயாரிப்புக்காக தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் நிறுவனத்திடம் மூன்று கோடியே எழுபத்து நான்கு லட்சத்து எழுபத்தைந்தாயிரம் ரூபாயை ஈசன் தயாரிப்பு நிறுவனம் கடன் வாங்கியிருந்தது. கடனை ஆண்டுக்கு முப்பது விழுக்காடு வட்டியுடன் சேர்த்து திருப்பி அளிப்பதாக அந்நிறுவனம் உறுதியளித்திருந்தது. எனினும் உறுதியளித்தபடி கடனை ஈசன் நிறுவனம் திருப்பி தராததால் பிரச்சினை உருவானது. இந்த விவகாரத்தில் தீர்வு காண்பதற்காக சென்னை உயர்நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதி ரவீந்திரன் மத்தியஸ்தராக நியமிக்கப்பட்டார். கடனை வசூலிக்க ஏதுவாக ஜகஜால கில்லாடி படத்தின் அனைத்து உரிமைகளையும் தனபாக்கியம் நிறுவனத்திடம் ஒப்படைக்குமாறு கடந்த ஆண்டு மே மாதம் நீதிபதி ரவீந்திரன் ஆணையிட்டார். ஆனால் படம் முழுமையடையவில்லை என கூறி உரிமைகளை ஒப்படைக்க பட தயாரிப்பு நிறுவனம் மறுத்துவிட்டது. இதையடுத்து ராம்குமாரின் தந்தையான சிவாஜி கணேசனின் வீட்டை பறிமுதல் செய்து பொது ஏலம் விட ஆணையிடக் கோரி தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் நிறுவனம் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தது. இந்த மனுவுக்கு நீதிமன்றம் ஆணையிட்ட பின்னரும் ஈசன் தயாரிப்பு நிறுவனம் பதில் அளிக்காததை அடுத்து சிவாஜி கணேசனின் வீட்டை பறிமுதல் செய்ய நீதிபதி அப்துல் குத்தூஸ் ஆணையிட்டார். நீதிமன்ற ஆணை குறித்து தொடர்புடைய சார் பதிவாளருக்கு தெரிவிக்கவும் ஆணையிட்ட நீதிபதி வழக்கு விசாரணையை நாளை மறுநாளுக்கு ஒத்திவைத்தார்.